திமுக ஆட்சியினுடைய செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொறுத்தவரைக்கும்?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஏமாற்றம் அளிப்பதாகத்தான் இருக்கிறது. கண்டிப்பாக கொடுத்த வாக்குறுதிகளில் பலவற்றை அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை. முப்பது மாதங்கள் fifty percent of the tenure முடிஞ்சிருச்சு. இன்னும் முப்பது மாதம் தான் இருக்குது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அந்த மகளிருக்கான உரிமைத் தொகை என்பது ஆயிரம் ரூபாய் அனைத்து மகளிருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு கிரைட்டீரியா வச்சாங்க. அதுவும் ரெண்டரை மா வருஷம் பொறுத்த பிறகு தான் அதை செயல்படுத்துகிறாங்க. அதே போல் வந்து கல்வி கடன் ரத்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளித்த ஒரு விவகாரம். இந்த மாதிரி வந்து குறிப்பிடத்தக்க, அதாவது கேட்சிங்காக இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை இவர்கள் நிறைவேற்ற முடியாமல் கோட்டை விட்டார்கள் என்பதுதான் கள யதார்த்தம்.
டேய், இங்க பாரு, இங்க பாரு, நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
அதே மாதிரி வந்து நாங்கள் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்போம். நாங்கள் ஒருத்தர் மேலே கூட நடவடிக்கை எடுக்கலை. அதில் சிலருக்கு பதவி உயர்வு கூட கொடுத்துருக்காங்க. நேற்றை கூட ஒருவருக்கு ரெண்டாவது பதவி உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்து துப்பாக்கி சூடு நடத்தும் பொழுது ஐஜியாக இருந்தவர் இந்த கவர்மெண்ட் stalin கவர்மெண்ட் வந்தோன்னா ஏடிஜிபி ஆனார். நேற்றைக்கு அவர் டிஜிபியாக மாற்றிருக்காங்க.
ஏய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க? இது என்ன களவாண்ட ஜாமானா?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே மாதம் நடந்த அந்த துப்பாக்கி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு பதிமூணு பேர் கொல்லப்பட்டதை பிரச்சாரமாக்கி ஒரு தேர்தல் அல்ல, ரெண்டு தேர்தல்களில், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தல்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல்கள், இரண்டு தேர்தல்களில் அதை வைத்து வாக்குகளை சேகரித்து வெற்றி பெற்றது திமுக. பத்தாண்டு காலம் உங்களுக்கெல்லாம் தெரியும், என்னை போன்றவர்கள் திமுகவுக்கு எவ்வளவு ஆதரவாக பேசினோம் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் இந்த அரசுக்கு ஆதரவாக, அதுவும் குறிப்பாக ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு எடப்பாடி ஆட்சி காலத்தில் இந்த அரசுக்கு ஆதரவாக எவ்வளவு தூரம் என்னை போன்றவர்கள் தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைதளங்களிலும் பேசினோம், எழுதினோம் என்பதை நீங்கள் நன்றாக, உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் நன்றாக அறிவீர்கள். அந்த கோணத்திலிருந்து பார்க்கும்பொழுது ஒரு தனி மனிதனாக, பத்திரிகையாளனாக, ஒரு பிரஜையாக, ஒரு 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 குடிமகனாக, திமுகவுக்கு வாக்களித்தவன் என்கின்ற முறையிலும் சேர்த்து சொல்கிறேன், ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது.
தமிழக மக்கள் இந்த அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்த்தது என்ன, என்ன கிடைக்காம போயிடுச்சு? இப்போ நீங்க மகளிர் உதவி தொகை தொடங்கி பல்வேறு திட்டங்களை நீங்க சொல்றீங்க, ரொம்ப அதிகமா எதிர்பார்த்துட்டோமோ, அந்த அளவுக்கு இவங்க பேசிட்டாங்களோ?
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
இந்த எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் யார் காரணம்? உங்களை யார் இந்த வாக்குறுதிகளை கொடுக்க வைத்தது? இன்னைக்கு திமுக அரசு சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணம் தேர்தல் வாக்குறுதிகள்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
டி ஆர் பாலு முன்னாள் மத்திய அமைச்சர், கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் மத்தியில் எம்பியா இருந்திருக்காரு, டெல்லியில் மந்திரியா இருந்திருக்காரு. அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதி, இந்தியாவின் முதிர்ந்த அரசியல்வாதிகளில் ஒருவர்.
அவர் தலைமையில் போடப்பட்ட குழுவில் பெரிய அறிஞர்கள்லாம் இருந்தாங்க. இந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்ற முடியாதவை என்பது தெரிந்தே அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
பழைய பென்ஷன் திட்டத்தை பற்றி இவர்கள் வந்து தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் வந்தால் பழைய ஓய்வு திட்டம் கண்டிப்பாக கொண்டு வரப்படும். என்ன நடந்தது? எலெக்ஷன் முடிஞ்சு பிடிஆர் நிதியமைச்சராக இருக்கும்போது ஓப்பனாக பதவியேற்ற கொஞ்ச நாள்லேயே சட்டமன்றத்தில் வெளிப்படையாக சொல்கிறாரு, பழைய ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு அமல்படுத்த முடியாதுன்றாரு. எப்படி கூச்சமே இல்லாமல் உங்களால் வந்து மேனிஃபெஸ்டோவில் ஒன்றை சொல்லிட்டு பதவிக்கு வந்தோன்னே மாற்றி பேச முடியுது?
கூச்சமே இல்ல.
எட்டு வழி சாலை திட்டம் அதை என்ன இப்போ சொல்கிறாங்க, இப்போ பேரை மாற்றி கொண்டு வர போகிறேன்றாங்க. சிப்காட்டில் திருவண்ணாமலையில் என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும். அநியாயமாக போராடிய அப்பழுக்கற்ற ஒரு இளைஞர் அருள் என்பவர், அவர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல stalin உடன் மேடையில் அமர்ந்திருக்கிறார். இன்னைக்கு அவரை குண்டர் சட்டத்தில் போட்டிருக்காங்க. எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான கொடூரமான நடவடிக்கை இது. ஒரு விவசாயியை குண்டர் சட்டத்தில் அடைக்கிறீங்க.
எவ்வளவு மண்டங்கடா! அடிக்கடா அவன, அடிக்கடா.
அப்ப எதற்காக இந்த வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றினீர்கள்? கொடுத்த வாக்குறுதிகளை ஏதாவது அவங்க கொடுக்காததை யாரும் இப்ப கேட்கல. நான் சொல்றது எதுவுமே அவங்க சொல்லாததை நம்ம கேட்டா தப்பு. நீங்கள் சொன்னதைத்தானே நாங்கள் கேட்கிறோம். அப்ப மக்களை நம்ப வைத்து நீங்கள் ஏமாற்றியிருக்கிறீர்கள் என்றுதான் பொருள்.
அப்படியே இப்படி வா. ஐயோ, என் பணத்துக்கு எவனும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
பழைய பென்ஷன் திட்டத்தை எவன் வந்தாலும் இனிமேல் கொண்டு வர முடியாதுன்றது யதார்த்தம். இத்தனை வாக்குறுதிகளை உங்களை முதல்ல எவன் கொடுக்க சொன்னது? நிறைவேற்ற முடியாத வாக்குறுதின்னு இந்த டிஆர் பாலுக்கு தெரியாதா?
தெரியுமா தெரியாதா? தெரியாது தெரியாது தெரியாது. தெரியாதா? தெரியும். வேண்டாம், தெரியாது.
பள்ளிக்கல்வித்துறையில் நடக்கக்கூடிய அலங்கோலங்களுக்கு அளவே இல்லை. கண்ணீர் விட்டு அழாத ஆசிரியர்களே கிடையாது. போய் நீங்க கருத்து கணிப்பு எடுத்து பாருங்க மறைமுகமா.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்பொழுது அவருடைய ஆட்சி மாற வேண்டும் என்று பழனிக்கு காவடி தூக்கிய பள்ளி ஆசிரியர்கள் இன்றைக்கு இந்த அரசு மாற வேண்டும், வீட்டுக்கு போக வேண்டும் என்று பழனிக்கு அங்க பிரதர்ஷனம் செய்ய தங்கள் தங்கள் ஊர்களிலிருந்து நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் அங்க பிரதர்ஷனம் செய்ய தயாராக இருக்கிறார்கள். இதுதாங்க உண்மை.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
கல்வித்துறையில மிகப்பெரிய குளறுபடி, மிகப்பெரிய பணிச்சுமை ஆசிரியர்களுக்கு எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவுக்கு.
இல்ல, இப்ப இந்த இடத்துல அன்பில் மகேஷ் சரியா செயல்படல அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருளும் இந்த இடத்துல வந்துருது இல்லையா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கண்டிப்பா அவரு தான் குறை சொல்லணும். Failure of the system, failure of the government, total failure, total collapse. யாரெல்லாம் இந்த கவர்மெண்ட்டுக்கு ஓட்டு போட்டாங்களோ அதில் ஒவ்வொரு செக்டாரா தாங்கள் ஏன் வாக்களித்தோம் என்று மனம் வேதனையில் உழன்று கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு. இதுதான் உண்மை.
இல்லை ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
udhayanidhi யினுடைய அரசியல் எப்படி பாக்குறீங்க? இப்ப அந்த சனாதனம் சர்ச்சைங்கிறது மிகப்பெரிய அளவுல இந்தியாவுல பேசு பொருளாவே மாறிச்சு.
அவர் சனாதனம் குறித்து பேசியது கண்டிப்பாக தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒன்று. கலைஞர் இருந்தா இப்படி பேச மாட்டார். அந்த மாநாட்டுக்கே அவர் போயிருக்கூடாது.
மூன்று மாநில தேர்தல் மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான்ல bjp ஜெயிப்பதற்கு, காங்கிரஸ் தோற்பதற்கு சனாதனம் குறித்த udhayanidhi இன் பேச்சுக்களும் ஓரளவுக்கு டு சர்டன் எக்ஸ்டென்ட் காரணம் என்பது உண்மை. ஆகவே அரசியல் ரீதியாக ஓராண்டில் udhayanidhi இன் செயல்பாடுகள் திருப்தி அளிப்பதாக இல்லை. காங்கிரசுக்கு மட்டுமல்ல, இந்தியா கூட்டணிக்கும் udhayanidhi இன் பேச்சுக்களால் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
கட்சி ரீதியாக திமுகவினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? ஏன்னா இப்போ அண்மையில செந்தில் பாலாஜி, பொன்முடி ரெண்டு பேருமே மினிஸ்டரா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எதிரான தீர்ப்பு வந்து நீதிமன்றத்துல வந்திருக்கு.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
பொன்முடி ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வந்து மக்கள் மத்தியில் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தும். ஒரு சிட்டிங் மினிஸ்டர் சிறைக்கு தண்டிக்கப்பட்டு பதவி இழக்கிறார், ஊழல் வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்படுகிறார்னா அது பாதிப்பை ஏற்படுத்தாது என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.
கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். மக்கள் ஒன்றும் சோட்டால் அடித்த பிண்டங்கள் கிடையாது. நீங்கள் என்ன வேணால் செய்வீங்க, நாங்கள் ஓட்டு போடுவோன்றதுக்கு. நிச்சயமாக பொன்முடியோட தீர்ப்பு திமுகவுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா.
இந்த வரலாறு கேட்டா உங்களுக்கு புல்லரிச்சிரும்.
ஆ, புல்லரிக்கிறது பல்லரிக்கிறதெல்லாம் அப்புறம் பாப்போம், சொல்லு.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆமா.
பிளாஷ்பேக் ஆரம்பமா?
நான் குழந்தையா இருந்தப்ப வீட்டுல சேஃப்டி பின் இருக்கு பாருங்க, ஊக்குன்னு சொல்றோம்ல, திறந்த நிலையிலே கீழே கிடந்துச்சு.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
நான் ரொம்ப கை குழந்தையா இருந்தப்போ தவழ்ந்து ரோட்ல தரையில நடந்துட்டு தரையில தவழ்ந்துட்டு இருக்கிறப்போ தரையில நடந்துட்டு தரையில தவழ்ந்துட்டு இருக்கிறப்போ அந்த ஊக்கு எடுத்து விழுங்கிட்டேன். அது திறந்த நிலையில
ஒரே கூடி நின்னு அதிசயமா என்ன வேடிக்கை பார்த்தாங்க.
கலைஞர் அவர்கள் எக்கையே விழுங்கிட்டு உயிரோடு இருக்கான். அதனாலதான் எஃகு உள்ளம் கொண்ட stalin பெயரை தலைவர் கலைஞர் அவர்கள் சூட்ட வேண்டும் என்று அப்பவே முடிவு பண்ணார்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.